எங்கள் வீட்டில் நாலு செல்லக்குட்டி இருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து இந்த சின்ன குக்கி, பெரிய குக்கி ஒருத்தன் இருக்கான். இப்போ இது சின்ன குக்கி. அவன் எலும்பு கேட்டு எப்படி பேசுகிறான்னு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வேணுமா சொல்லு, நீ வேணுமா சொல்லு. பேசு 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 பேசு. குக்கி என்ன வேணுமா? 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 என்ன வேணும்? குக்கிக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? என்ன வேணும்? வேணுமா? வேணுமா? என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? ஆ வேணுமா? பசிக்குதா? ஆ பசிக்குதா? ஆ சாப்பிடலாமா? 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 என்ன வேணும்? பசிக்குதா?